فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله. وقال نبينا صلى الله عليه وسلم الهجرة تهدم ما قبله أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், முசன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்தை அடைந்திருக்கிறோம். இஸ்லாமிய புத்தாண்டை நாம் சந்தித்திருக்கிறோம். இஸ்லாமிய ஹிஜ்ரத்து தொடங்கி ஹிஜ்ரத்து வருடம் தொடங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கம் தூரநோக்கு சிந்தனை உள்ள ஒரு மார்க்கமாகும். எந்த விஷயங்களையும் இஸ்லாம் இணைக்கும் போதும் சொல்லும் போதும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் நிறைந்ததாக இருக்கும். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய வருடப்பிறப்பிற்கு ஹிஜ்ரத் என்ற பெயர் வந்ததும் கூட ஒரு தூரநோக்கு சிந்தனையுள்ள ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலகட்டத்துல காலண்டர் கிடையாது. காலண்டர் இல்லாமல் தான் அந்த காலகட்டங்களை கடந்து வந்திருக்கிறார்கள். வருடக்கணக்கு என்பதும் கிடையாது. இப்ப இன்னைக்கு நிறைய பேரு கேட்பதுண்டு, ஈசவி வருடம், கிபி வருடம்
என்று ஒன்று. இப்ப நம்ம கிறிஸ்துவ ஆண்டு சொல்லும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்று கூறுகிறோம். ஆனால் இஸ்லாமிய வருடப்பிறப்பை சொல்லும் போது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு தான் வந்திருக்கிறதா? ஆனா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு, இது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு தான் வந்திருக்குது. அப்போ இஸ்லாமிய மார்க்கம் தோன்றி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருடங்கள் தான் ஆகிறதா? கிறிஸ்துவ ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே தோன்றிவிட்டதா என்றும் கூட சிலர் கேள்வி எழுப்பலாம். உண்மையில் சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் உலகத்தை படைத்ததிலிருந்தே தோன்றிய ஒரு மார்க்கம். அல்லாஹ் திருமறையில் சொல்லும் போது இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் என்பது பனிரெண்டு மாதங்கள் தான் என்பதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹ்விடத்துல மாதம் என்பது உலகம் படைக்கப்பட்ட காலத்துல இருந்தே பனிரெண்டு மாசம்தான், அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு பனிரெண்டு மாதங்கள் என்பது இறைவன் வகுத்த நியதி. இறைவன் உலகத்தை படைத்த போதே மாதங்கள் இவ்வளவுதான் என்பதை உன் படைப்பினங்களுக்கு தெரியப்படுத்தி விட்டான். இருந்தாலும் கூட அதற்கு பிறகு இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் ஒரு வருடத்தை ஒவ்வொரு வருடமாக கணக்கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், திருமறையில் நாம் பார்க்கக்கூடிய சூரத்துல் ஃபீல் என்ற சூரா, அல்லாஹு தாலா காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி ஒரு பெரிய படை வந்து, யானை படைகள் வந்தபோது அபாபில் என்ற பறவையை வைத்து அந்த படையை அல்லாஹ் வீழ்த்தினான் என்ற வரலாறை அல்லாஹ் சூரத்துல் ஃபீலிலே சொல்கிறான். இப்ப அந்த வருடத்திற்கு பெயரை என்ன சொல்லுவாங்கன்னா ஆமுல் ஃபீல், யானை வருடம் என்பதாக சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இரண்டு பெரிய ஆதரவாளர்கள், அவர்களுடைய மனைவி, அவங்களுடைய பெரிய தந்தை அபு தாலிப் ரலியல்லாஹு, இந்த ரெண்டு பேருமே வஃபாத் ஆயிட்டாங்க. ஒரே வருஷத்துல வஃபாத் ஆனாங்க. அதனால அந்த வருஷத்துக்கு பேரே ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துல ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவம் நிகழ்ந்திருந்துச்சுன்னு சொன்னா அந்த சம்பவத்தை ஞாபகமா வச்சு அந்த வருஷத்தை ஞாபகம் வச்சுக்குவாங்களே தவிர ஒவ்வொரு வருஷம் இப்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற மாதிரி கணக்கு அடிப்படையெல்லாம் இல்ல. நீங்க எப்பங்க பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தாங்கன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானை ஆண்டுல பிறந்தாங்க. யானை ஆண்டு எப்ப வருது? யானை ஆண்டுல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஐம்பது நாட்களுக்கு பின்னால் பிறந்தார்கள் என்று சொல்வார்கள். பொதுவா இப்படித்தான் வருடங்களை கணக்கிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்துலதான் உமர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலம் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் ஆண்டு கணக்கே இல்லாம இருந்துச்சு.
ஆண்டெல்லாம் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இந்த சம்பவம் நடந்துச்சு அந்த வருஷமான்னு தான் சொல்லி கேட்டுக்குவாங்க. நீங்க சொ- நம்ம நினை நம்ம இன்னைக்கு சொல்லி ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுங்கிற அடையாளமே இல்லாமல் இருந்த ஒரு காலம். அப்ப உமர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலகட்டத்துலதான் உமர் ரலியல்லாஹு பல நாட்டினுடைய ஆளுநர்களுக்கு கடிதங்கள் அனுப்புறாங்க. அந்த கடிதம், ஒரு கடிதம் ஹசரத் அபு மூசல் அஷரி ரலியல்லாஹுக்கு போகுது. போறப்ப அதுல ஷாபான் மாதம்னு சொல்லி எழுதி அந்த கடிதம் போய் சேருகிறது. அப்பதான் அபு மூசல் அஷரி ரலியல்லாஹு மறுகடிதம் எழுதி அனுப்புகிறார்கள். இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு கடிதங்கள் வந்து அனுப்புறீங்க, எங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் கடிதமாக எழுதி அனுப்புகிறீர்கள். இந்த கடிதத்துல கூட நீங்க ஷாபான் மாசம்னு போட்டிருக்கிறீங்க. எந்த ஷாபான் மாசம்? ஷாபான் மாசம் முடிஞ்ச மாசத்துல நடந்த பிரச்சனையா, இல்ல இனி வரக்கூடிய ஷாபான்ல உள்ள பிரச்சனை? எதுவுமே எனக்கு தெரியல. அப்போ ஹசரத் அபு மூசல் அஷரி ரலியல்லாஹு சொன்னாங்களா, எங்கள்கிட்ட குல- எங்கள்கிட்ட இருந்து நிறைய லெட்டர் வருது, ஆனா அந்த லெட்டர்ல எந்த வருஷம்னே தெளிவில்லாம இருக்குது. ஒரு மொட்டையா மாசத்தை போட்டு கொடுத்தா நாங்க எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபு மூசல் ரசியர் ரலியல்லாஹு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அப்பதான் ஹசரத் உமர் ரலியல்லாஹு நான் சில முக்கியமான சஹாபாக்களை அழைத்து ஆலோசனை செஞ்சாங்களாம். ஆலோசனை செய்யும் போது இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு வருட கணக்கு வேணும். இப்ப இருக்கிற ஈசவி வருடம்லாம் இல்ல, இப்ப இருக்கிற ஈசவி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு வருட கணக்கு வேண்டும்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு ஆலோசனை பண்றாங்க. அந்த ஆலோசனையில சில சஹாபாக்கள் சொன்னாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்த நாள இஸ்லாமிய வருடத்தினுடைய தொடக்கமா வச்சிடலாமேன்னு சொல்லி சில சஹாபாக்கள் அபிப்பிராயம் சொன்னாங்களாம். ஒரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, பெருமானார் வஃபாத்தான அந்த நாள்ல இருந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஆஹ் இஸ்லாமிய வருட கணக்கை தொடங்கிடலாம்னு சொல்லி சில சஹாபாக்கள் சொன்னாங்களாம். இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னாங்களா, முத முதல்ல குர்ஆன் இறங்குச்சுல்ல அந்த நாள்ல இருந்து இஸ்லாமிய வருட கணக்கை தொடங்கிடலாம்னு சொன்னாங்களாம். அப்ப சில சஹாபாக்கள் சொன்னாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாவுக்கு போனாங்கல்ல, சஹாபாக்கள் எல்லாம் தியாகம் செஞ்சாங்கல்ல, அந்த தியாகத்தினுடைய நாளை, அந்த நடந்த வருடத்தை நாம் இஸ்லாமிய வருட கணக்குல சேர்த்துக்கலாம்னு சொன்னாங்களாம். நான்கு விதமான அபிப்பிராயம் சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்னப்ப சில சஹாபாக்கள் சொன்னாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை எடுத்துக்கலாம்னு சொல்லும் போது சில சஹாபாக்கள் சொன்னாங்களா, கிறிஸ்துவர்கள் அப்படித்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறந்த நாள பெரிய கடவுள் பிறந்த நாள்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அந்த நாளும் வேணான்னு சொல்லிட்டாங்களாம். சரி, இறந்த நாளை நாம் எடுத்துக்கொள்ளலாமே என்று சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்த நாள் துக்கமான நாள். அப்ப எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, அந்த மாசம் அந்த வருஷம் வந்தாவே இது துக்கமான நாள், ரசூலுல்லாஹ் வஃபாத்தான நாள்னு அப்படி கொண்டு போயிருவாங்க. குர்ஆன் இறங்கின வருஷமும் வேணாம். கடைசியில முடிவு பண்றாங்க, இஸ்லாமிய புத்தாண்டு என்பது, இஸ்லாமிய ஆண்டு கணக்கு என்பது ஹிஜ்ரத்து செஞ்சாங்கல்ல, மக்கால இருந்து சஹாபாக்கள் மதினாவிற்கு போன அந்த வருடத்தை இஸ்லாமிய வருடக்கணக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்று ஒரு நாள் தூர நோக்கு சிந்தனையோடு ஏற்படுத்தினார்கள். அன்றிலிருந்துதான் இஸ்லாமிய வருடம் தொடங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்தை நாம் அடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே ஹிஜ்ரத் என்பது ஒரு தியாகமான நிகழ்வு. சஹாபாக்களினுடைய நிலைகளை பார்க்கிறோம். ஹிஜ்ரத்து என்று சொன்னால் அரபியில ஹிஜ்ரத்து, தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு பேரு ஹிஜ்ரத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப மக்கால இருந்து சஹாபாக்கள் எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு மதினாவுக்கு போனாங்கல்ல, இதுக்கு பேரு தான் ஹிஜ்ரத். இப்போ ஒரு நாட்டில் ஏற்படக்கூடிய நிலைகளை வெறுத்து போய் அல்லாஹ் வணங்குறதுக்காக வேண்டி வேற நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போவதுதான் ஹிஜ்ரத். நீங்கள் திருமறையினுடைய வரலாறுகளை பார்த்தால் தெரியும், ஹஸரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்தை அல்லாஹ் பேசுகிறான். ஃபிரௌனோட இருக்கிறாங்க, அவர் ரொம்ப தொல்லை கொடுக்கிறான். ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் சார்ந்தவர்களையும் அழிக்கணும்னு சொல்லி ஃபிரௌன் நினைக்கிறான். அப்பதான் அல்லாஹு தஆலா நீங்க இந்த நாட்டுல இருக்கக்கூடாது, வேற நாட்டுக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் போக சொன்னான். கடலுக்கு நடு கடல் கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் கைத்தடியை அடிக்க சொல்லி கடல் பனிரெண்டாக பிளந்தது. வேறு நாட்டிற்கு போனார்கள், ஈமானியனுடைய வெற்றியை கண்டார்கள் என்ற வரலாறுகளை நாம் திருமறையில் பார்க்கிறோம். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்து, ஈராக்ல இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா சொன்னா, நீங்களும் உங்களுடைய மனைவி மக்களையும் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய மனைவியையும் பிள்ளையும் நீங்க மக்கால போய் விட்டுருங்க, ஹிஜ்ரத்து செய்ய சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். எந்த ஆதரவும் இல்லாம அவங்க இருந்த இடத்தை விட்டுட்டு நேரா என்ன செஞ்சுட்டாங்க, மக்காவுக்கு போனாங்க. பிள்ளையையும் மனைவியையும் விட்டுட்டு வந்தாங்க, ஹிஜ்ரத்து செய்தார்கள் என்ற வரலாறை அல்லாஹ் சொல்கிறான் திருமறையில. நீங்கள் வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய சூரா கஹ்ஃப பாக்குறோம். கஹ்ஃப் வாசிகள், அந்த குகைவாசிகள் என்ற சொல்லப்படக்கூடிய அந்த வாலிபர்கள் அங்க இருக்கக்கூடிய மன்னர் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்கிறாரு. மனசு வெறுத்து போய் அந்த ஊரை விட்டு வெளியே போய் ஒரு குகைக்குள்ள போய் தங்குறாங்க. கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்களுக்கு மேல் அவர்கள் குகையிலேயே உறங்கினார்கள் என்ற வரலாறுகளை அல்லாஹ் சொல்கிறான், வாலிபர்களினுடைய நிகழ்வுகளை சொல்கிறான் என்று சொன்னால், ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த ஒரு அம்சமாக இருக்கிறது, நல்லோர்களுக்கு கொடுத்த ஒரு அம்சமாக இருக்கிறது. அந்த ஹிஜ்ரத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். ஒரு நாட்டை துறந்து மற்றொரு நாடுகளுக்கு சென்றார்கள் என்ற செய்திகளை திருமறை மிக அழகாக பேசுகிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு கடைசியில சொன்னாங்களா, நுஅர்ரிஹு பிமுஹாஜிரத்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்து மதீனாவுக்கு போனாங்கல்ல, அந்த வருடத்தை நாம் இஸ்லாமிய வருடமாக ஆக்கி விடுவோம். ஃபஇன்னஹு ஃபர்ரக்க பைனல் ஹக்கி வல் பாத்திலி, அந்த நாள் தான் சத்தியமான நாள். என்ன சத்தியம்? சஹாபாக்கள் கடுமையான துன்பப்பட்டார்கள், சஹாபாக்களை வேதனைப்படுத்தினார்கள், சஹாபாக்கள் வெதும்பி போனார்கள். அல்லாஹு தாலா, நீங்க இந்த நாட்டிலேயே இருக்காதீங்க, இந்த நாட்டிலேயே நீங்க இருக்காதீங்க, இந்த நாட்டை விட்டு நீங்க மதீனாவுக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அது சத்தியமான நாள், அது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டிய நாள் என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. நம்ம வரலாறுகளை பார்க்கிறோம். எதிரிகளால கடுமையான சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள் சஹாபா பெருமக்கள். மக்கால இருந்த வரைக்கும் எண்பத்தி மூணு சொச்சம் பேரு தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. பெருவாரியான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பதான் ஒரு தடவை சஹாபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்துல்லாவுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஹப்பாபு ரலியல்லாஹு பெருமானார்கிட்ட வந்தாங்களாம். வந்து அவங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப சில சஹாபாக்கள்லாம் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் லக்கது லகீத்து மினல் முஷ்ரிகீன சித்தத்தன், இங்க இருக்கக்கூடிய காஃபிர்கள் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அலா அலா ததுஉல்லாஹ, நீங்க அவங்களுக்கு எதிராக ஒரு துவா செஞ்சா போதும், அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிருவான், நாம இந்த மக்கால நிம்மதியா இருக்கலாமே, நீங்க ஒரு துவா செஞ்சா போதுமே, இந்த இஸ்லாமே தலை தோக்க விட மாட்டாங்க, ரொம்ப போட்டு படாப்படுத்தி எடுக்கிறாங்க, நீங்க ஒரு துவா செஞ்சா இங்க இருக்கக்கூடிய எவனும் இங்க இருக்க முடியாது, நம்ம நிம்மதியா இருக்கலாம், இஸ்லாமும் தலை தூக்கும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொல்றாங்க. சொன்னதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப சிவப்பாயிருச்சா முகம், ரொம்ப கோபமாயிட்டாங்களாம். கோபமாயி சொன்னாங்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லக்கது கான கபுல கும்ல யும்ஷத்து பி மிஷாத்தில் ஹதீதி, உங்களுக்கு முன்னால் நபிமார்கள் வாழ்ந்தார்கள், அவர்களோடு சில நல்லோர்களும் வாழ்ந்தார்கள். அந்த நல்லோர்களை எந்த அளவுக்கு கொடுமை பண்ணாங்கன்னு சொன்னா, கத்திரிக்கோலை எடுத்து அவர்களினுடைய உடலினுடைய பாகங்கள்லாம் வெட்டுனாங்க, சதையிலிருந்து எலும்பு வரைக்கும் வெட்டி எடுத்தாங்க. அந்த நிலையிலும் கூட அவர்கள் ஈமானை விடவில்லை. பெருமானார் அடுத்து சொன்னார்கள், வயூதாஉல் மிஸ்மாரு அலா ரஅசிஹி, ஒரு ரம்பத்தை அவர்களினுடைய தலையில வச்சு ரெண்டா பொளந்துருவாங்க. நீ ஈமான உரியா இல்லையான்னு கேட்பாங்க. அந்த நிலையிலும் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள், ஈமானை விடவில்லை. உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் பட்ட அளவுக்கெல்லாம் நீங்க படல, அவங்க பெரிய பெரிய கஷ்டமெல்லாம் பட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அல்லாஹ் சொல்லும் வரைக்கும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்கள் என்றால் எந்த அளவிற்கு கடுமையான சிரமத்தை அந்த மக்காவாசிகள் கொடுத்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்க வரலாறுகளை பார்த்தா தெரியும், பெருமானாரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஈமானை ஏற்றவர்களையும் அபூ தாலிப் என்ற பள்ளத்திலே என்ன செஞ்சுட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி இருந்தாங்க மூணு வருஷமா. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சாப்பிடுறதுக்கு உணவு இல்ல. இங்க இருக்கக்கூடிய யாரும் ரசூலுக்கும் சரி அவங்களோட இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க கூடாது, தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் பசிப்பட்டினியாக இருந்து அங்க இருக்கக்கூடிய இலைதழைகளை சாப்பிட்டோம். ஒரு சஹாபி சொல்றாரு, என்னுடைய மலம் கூட ஒட்டகத்தினுடைய விட்டையை போலத்தான் எனக்கு வந்தது. அந்த அளவிற்கு நாங்கள் இலைதழைகளை சாப்பிட்டு கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி இருந்தோம்னு சஹாபாக்கள் சொல்றாங்கன்னா, எந்த அளவிற்கு அந்த மக்காவினுடைய காபிர்கள் பெருமானாரை கொடுமை செய்திருப்பார்கள் என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. சஹாபாக்களை அந்த அளவுக்கு கொடுமை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடிதான் அல்லாஹு தாலாவினுடைய உத்தரவு வந்துச்சு, நபியே நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் மக்காவை விட்டு மதினாவிற்கு செல்லுங்கள்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு. பொதுவாவே ஹிஜ்ரத் என்பது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இப்ப நிறைய பேரு தான் சொந்த ஊர்ல இருந்திருப்பாங்க, அங்க நிறைய கொடுமைகளை அனுபவித்திருப்பார்கள், நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் ஒரு அநியாயம் செஞ்சு துரத்தப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க பிற்காலத்துல வேற ஊருக்கு வரும்போது பெரிய லெவல்ல இருப்பாங்க. அல்லாஹு தாலா பெரும் பெரும் வளர்ச்சியை கொடுத்திருப்பான். காரணம், ஹிஜ்ரத் என்பதிலே ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திலே புலம் பெயர்வதிலே அல்லாஹ் நிறைய பரக்கத்துகளை வைத்திருக்கிறான் என்பதை பெருமானாரினுடைய வாழ்வியல் நமக்கு மிகப்பெரிய பாடம். அப்பதான் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்கால இருந்து மதீனாவுக்கு போறாங்க.
போறப்ப சும்மா போல, என்னதான் பெருமானாருக்கு தொல்லை கொடுத்திருந்தாலும் அந்த மக்காவாசிகள் எல்லாம் தன்னுடைய பொருள்களை வந்து ரசூலுல்லாட்ட தான் கொடுத்து வச்சிருப்பாங்களாம். ஏன்னா இவர் தான் கரெக்டா வச்சிருப்பாரு, கொடுத்த பொருளை கேட்டா கரெக்டா கொடுப்பாரு, இவர் நம்பிக்கையானவர்னு கொடுத்து வச்சிருந்தாங்களாம். எல்லாரும் அழிக்கணும் கொல்லணும்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்கள கொல்றதுக்கு அவங்க சதித்திட்டம் தீட்டிட்டாங்க, நீங்க மக்கால இருந்து போங்க மதீனாவுக்குன்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருச்சு. இருந்தாலும் கூட பெருமானார் என்ன செஞ்சாங்க? இப்ப நம்மளா இருந்தா இவன் இவனை கொல்லணும்னு நினைக்கிறான், இவனுக்கெல்லாம் போய் நம்ம பாத்துக்கணுமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு போயிருவோம். ஆனா ரசூல் அப்படி செய்யவில்லை. அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருச்சுப்பா, நான் மக்கால இருந்து மதீனாவுக்கு போகணும், என்னை நம்பி நிறைய பேர் பொருள் கொடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் நீ ஒப்படைச்சிட்டு நீங்க மதீனாவுக்கு வாங்கன்னு சொல்லி அலி ரலியல்லாஹ தான் உறங்கக்கூடிய அந்த கட்டில்ல படுக்க வச்சு பெருமானார் அனுப்பினார்கள். தான் கொல்லப்படலாம் என்று அலி ரலியல்லாஹுக்கு தெரியும். ஏன்னா முகமது நபி படுத்து கிடக்கிறாருன்னு சொல்லி தாக்க வருவாங்க. இருந்தாலும் கூட தன் உயிரை துச்சமென நினைத்து அலி ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கக்கூடிய அந்த கட்டில்ல படுத்திருந்தாங்க. அதுக்கு பின்னாடி யார் யார்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து வச்சிருந்தாங்களோ அந்த பொருள் எல்லாம் ஒப்படைச்சிட்டு வந்தாங்கிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் அந்த மரணத்தினுடைய பீதியிலும் கூட, அந்த மரணத்தினுடைய நிலையிலும் கூட அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. பலவிதமான தியாகங்களை உள்ளடக்கியுள்ளதுதான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வு. ஹஸரத்து ஜுந்துப் ரலியல்லாஹு நூத்தி இருபது வயசு, அல்லாஹ்வுடைய உத்தரவு வருது மக்கால இருந்து மதீனாவுக்கு போங்கன்னு சொல்லி. ஜுந்துப் ரலியல்லாஹுக்கு நூத்தி இருபது வயசு, பாடையில வச்சு எடுத்துட்டு போறாங்க உடம்ப. படுத்த படுக்கையா கிடக்குறாரு, பாடையில வச்சு எடுத்துட்டு போறாங்க. போகக்கூடிய வழியிலேயே வஃபாத் ஆயிட்டாங்களாம். அப்ப அங்க இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்களா, ஜுந்துப் ரலியல்லாஹும் மக்கா விட்டு மதீனாவுக்கு போக தான் ஆசைப்பட்டாரு, இருந்தாலும் போகக்கூடிய வழியிலேயே வஃபாத் ஆயிட்டாரு, இவருக்கு அந்த ஹிஜ்ரத்தினுடைய நன்மை கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தப்பதான் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குனானா, ஹஸரத்து ஜுந்துப் ரலியல்லாஹுவிற்கு ஹிஜ்ரத்து செய்த நன்மை இருக்கிறது. யார் ஒருவர் ஹிஜ்ரத்து செய்ய நினைச்சு மக்கா விட்டு மதீனாவுக்கு போக நினைச்சு போகக்கூடிய வழியில மவுத்து வந்துருச்சோ அவங்களுக்கும் ஹிஜ்ரத்து செஞ்ச நன்மைன்னு சொல்லி அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கினான் என்பதை பார்க்க முடிகிறது. எப்ப பெருமானார் மக்கா விட்டு மதீனாவுக்கு போனாங்களோ இஸ்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சு. இஸ்லாம் தலை தூக்கியது, இஸ்லாம் தலை தோங்கியது. இஸ்லாம் தோன்றியது மக்காவில் தான், ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மலர்ந்தது மதீனாவில் தான்.
இஸ்லாமிய வேர் தோன்றியது மக்காவில் தான். அது மரமாக காயாக கனியாக மாறியது மதினாவில் தான் மலர்ந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவுக்கு வந்ததுக்கு பின்னாடிதான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இமாலய வளர்ச்சியை கண்டது என்பதை பார்க்க முடிகிறது. ஹிஜ்ரி ஹிஜ்ரத்து தொடங்கின ஏழாவது வருஷம் நூறு மைல் கிட்ட இஸ்லாம் பரவுச்சான். ஹிஜ்ரத்து தொடங்கி மக்கால இருந்து மதினாவுக்கு போய் ஏழு வருஷம் கழிச்சு இந்த இஸ்லாமிய மார்க்கம் நூறு கிலோமீட்டர் அளவுக்கு இஸ்லாம் பரவி இருந்துச்சான். அதுக்கு பின்னாடி ஹிஜ்ரி எட்டுல ஹிஜ்ரி எட்டுல மக்காவை சுற்றியுள்ள பகுதியையும் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஆட்கொண்டு விட்டது. ஹிஜ்ரி ஒன்பதுல தபூக் யுத்தத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட மதினால இருந்து எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிவடைகிறது. பத்து வருடங்கள்ல சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் ஹிஜ்ரி பத்துலலாம் இஸ்லாமிய மார்க்கம் பெரும்வாரியாக தனது சாம்ராஜ்யத்தை பதித்தது என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு இருந்த இஸ்லாம் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கிட்டத்தட்ட பெருமானார் மக்காவிலிருந்து மதினாவிற்கு போன பத்து வருடங்களிலேயே பார்க்கிறார்கள். ஹிஜ்ரி ஆறுல ரசூலுல்லாவோட உம்ரா வந்தாங்க மதீனால இருந்து சஹாபாக்கள். அப்ப கிட்டத்தட்ட அவங்க ஆயிரத்தி நானூறு பேரு ரசூலுல்லாவோட ஹிஜ்ரி ஆறுல மதீனாவிற்கு இருந்து மக்காவுக்கு உம்ராவுக்கு வந்தவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேரு. ஹிஜ்ரி எட்டுல மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். மக்காவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி அடைஞ்சாங்க. அந்த காபிர்கள் எல்லாம் பயந்து ஓடுகிறார்கள். ஹிஜ்ரி எட்டுல பெருமானாரோடு வந்த சஹாபாக்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டாயிரம் பேரு. ஹிஜ்ரி ஆறுல ஆயிரத்தி நானூறு பேர் தான் வராங்க. ஹிஜ்ரி எட்டுல ரசூலுல்லாவோட வந்தவங்க கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் சஹாபாக்கள். ஹிஜ்ரி பத்துல பெருமானார் கடைசி ஹஜ் செய்யறாங்க. அந்த கடைசி ஹஜ்ஜில ரசூலுல்லாவோட கலந்துகிட்ட சஹாபாக்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் கலந்து கொள்கிறார்கள். இப்படியாக இஸ்லாமிய மார்க்கம் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இமாலய சாதனையை கண்டது என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. பொதுவாகவே ஒரு ஊர்ல நபிமார்கள் ஈமான சொல்லி பார்ப்பாங்க. அங்க உள்ளவங்க ஏத்துக்கலன்னு சொன்னா அல்லாஹ் ரெண்டு நடைமுறையை கையாளுவான். ஒண்ணு, அங்க இருக்கிறவங்கள அழிச்சிருவான். நீங்கள் திருமறையை பார்த்தால் தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. போய் தீனை சொல்ல போனா மூஞ்சில துணியை வச்சு மறைச்சுக்குவாங்களாம். இப்படி மறைச்சுக்கிட்டு நீங்க எங்கள்கிட்ட சொல்ல வரக்கூடாது அப்படிம்பாங்களாம். ஹஸரத்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய கூட்டத்திட்ட போய் சொல்றாங்க, அவங்களும் ரொம்ப கிண்டல் அடிக்கிறாங்க. ஹஸரத்து ஆஹ் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போய் தன்னுடைய மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, அவங்களுக்கு கிண்டல் அடிக்கிறாங்க. எல்லா மக்களும் மறுக்கிறார்கள், மறக்கிறார்கள். அந்த நேரத்துலதான் அந்த நபிமார்கள்லாம் அல்லாட்ட துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் இவங்களுடைய அழிச்சாட்டியும் அவங்களுடைய தொல்லை தாங்க முடியல, நீ அழிச்சிருன்னு சொல்லி பதுவா செஞ்சாங்க. அந்த கூட்டங்கள் அழிக்கப்பட்ட வரலாறுகளை பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை அழிக்கணும்னு என்னைக்கே துவா செஞ்சுட்டாங்க. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் அழிக்கப்பட்ட செய்திகளை பார்க்கிறோம். கடைசியாக அல்லாஹு தாலா ஒண்ணு அந்த கூட்டத்தை அழிச்சிருவான், ரெண்டாவது வாய்ப்பு அந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போயிருங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்துக்கு ரெண்டுமே நடந்துச்சு. அல்லாஹ் அழிக்கவும் செஞ்ச அந்த கூட்டத்தை லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஈமான் கொண்டவங்களோட அல்லாஹ் வெளியவும் போக சொன்னாங்கிற செய்தியை பாக்குறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ஏன் இவங்களை அழிக்கிறதுக்கு துவா செய்யக்கூடாதுன்னு கேட்கும் போது பெருமானார் சொல்வார்களாம், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களினுடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். பெருமானார் படாத பாடில்லை, கடுமையாக பெருமானாரை சிரமப்படுத்தினார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், லக்கது அஹப்து லக்கது ஊதித்து ஃபில்லாஹி மா யுஸி அஹதுன், என் அளவுக்கு எந்த நபிமார்களும் கஷ்டப்பட்டதில்லை, அந்த அளவிற்கு கடுமையான சிரமத்தை என் வாழ்க்கையில் கொடுத்தார்கள். நீங்கள் பார்த்தால் தெரியும், பெருமானாரை தாயிஃபிலே கல்லை எடுத்து அடித்ததிலிருந்து பெருமானார் தொழுவதற்காக நின்ற போது நாத்தம் அடித்த ஒட்டகத்தினுடைய குடலை பெருமானாரின் மீது தூக்கி போட்டதிலிருந்து சிறார்களை விட்டு கல்லை எடுத்து அடிக்க வைத்து பெருமானார் பைத்தியக்காரர் என்று சொன்னதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பல்லையும் தலையையும் உடைத்து உஹது போரிலே தொல்லை கொடுத்ததிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவதூறு பரப்பது பரப்பியதிலிருந்து பெருமானார் பட்ட துன்பங்கள் ஏராளம் ஏராளம். இவ்வளவு பெரிய கஷ்டங்களை தாண்டி இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய இமாலய சாதனையை அடைந்திருக்கிறது என்று சொன்னால், இருநூறு கோடி முஸ்லிம்கள் அல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பெருமானாரினுடைய அன்று செய்த அந்த ஹிஜ்ரத்து, மக்காவிலிருந்து மதினாவிற்கு போன அந்த நாள் தான் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது என்பதுதான் உண்மையான விஷயம். இதை ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த தியாகம் என்பது எல்லா முஸ்லிம்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் உமர் ரலியல்லாஹு இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாவுக்கு போன அந்த நாளை இஸ்லாமிய முதல் வருட கணக்காக எடுத்தார்கள். இப்ப அன்னையிலிருந்து தொடங்கி இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு அடைஞ்சிருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், இஸ்லாமிய மாதத்தினுடைய கடைசி என்ன? துல்ஹஜ் மாசம். துல்ஹஜ் பத்துல பக்ரீத் வருது. இந்த பக்ரீத் நம்மளுக்கு என்ன ஞாபகப்படுத்துது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை ஞாபகப்படுத்துது.
அதே போல இஸ்லாமிய வருடத்தினுடைய முதல் மாசம் என்ன? முஹர்ரம். முஹர்ரம் பத்து என்ன? ஆஷுராவினுடைய நாள். ஆஷுராவினுடைய நாளும் என்ன ஞாபகப்படுத்துது? எதிரிகள் மாண்டு போனார்கள், மீளவில்லை என்ற செய்தியை ஆஷுராவுடைய தினம் நமக்கு நினைவூட்டுகிறது. அப்ப இந்த முஹர்ரம் மாசம் தொடங்கியதும் கூட தியாகத்தை நினைவூட்டுகிறது. துல்ஹஜ் மாசம் முடியும் போதும் தியாகத்தை நினைவூட்டுகிறது. அப்ப வருடத்தினுடைய ஆரம்பமும் தியாகம்தான், வருடத்தினுடைய முடிவும் தியாகம்தான் என்று இஸ்லாமிய மார்க்கம் மிகப்பெரிய தூரநோக்கு கண்ணோட்டத்தை வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நாம இங்கிலீஷ் மாசம் தெரிஞ்சு வைக்கிறது, அதெல்லாம் இங்கிலீஷ் டேட்டை தெரிஞ்சு வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. இஸ்லாமிய மாதங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய தேதிகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பிறை கணக்கை நாம் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சஹாபாக்களினுடைய தியாகங்களையும் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அந்த நல்லோர்களினுடைய வழியில் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.